பறிமுதல் செய்து அவை செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்டனவா என ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். அழுகிய பழங்களை விற்பனை செய்யக்கூடாது என வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்து அபராதமும் விதித்தனர்.
ஆ? இது என்னது?
அது எடுத்து கீழே ஊத்து.
எதுக்கு பத்து ரூபா?
இல்ல, சத்தியமா சார், நான் அதெல்லாம் போய் அது நான் நேத்து வச்ச மறந்துட்டு போயிட்டேன் ஊத்தாம.
பொய் பேசாத. இது எதுக்கு அப்புறம் மூடி வச்சிருக்க?
நிஜமாவே.
தப்புமா இது ரொம்ப எப்படிமா விடாங்க?
இல்ல சார், நிஜமா ஊத்துறது இல்ல சார்.
இல்ல இல்ல, இருமா இருமா, கை வைக்காத, கெட்டு போச்சு அது.
எதுக்கு எதுக்கு
கெட்டு கெட்டுச்சு கெட்டுச்சு.
இல்ல இல்ல சார், நான் சத்தியமா சார், நான் ஏமாத்தினாரு.
பொய் பேசாத. ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருந்தோம்னா பில்லுன்னு இருக்குமா?
இல்ல இல்ல இல்ல, உண்மையிலே நான் ஊத்துறது தான் உண்மை. இன்னைக்கு தான் நான் இப்பதான் கடையே வந்தேன். நான் இன்னைக்கு லேட்டு சார் கடை எப்பயுமே.
சரிம்மா, இது எதுக்கு இப்படி அப்படியே வச்சிருக்க நீ?
இப்ப நான் ஊத்தணும் சார், கிளீன் பண்ணுவேன், நல்லதுதான் போடுவேன் சார்.
அதோட கிளீன் பண்ணி என்னத்தை போய் ஒரு கிளீன் பண்ணுவீங்க? ஆ?
இன்னும் நான் வரவே இல்லை சார்.
புடிச்சு போட்டா ஆ?
சார் இப்பதான் சார் வந்தேன் நான் உண்மையிலேயே.
கண்டதை போட்டு புளிஞ்சு வச்சுக்கிறதுக்கு நீ.
இல்ல சார், அப்படிலாம் தரமாட்டேன்.